225 பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நான் சவால் விடுறேன். நாங்கள் ஆயுதம் விரும்பி தூக்கல, நீங்களா எங்களை தூக்க வச்சீங்க.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவர் இப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்.
அரவிந்த் தண்டனை கொடுங்க. அதாவது இந்த நாட்டுல மக்களுக்கு என்ன தண்டனை இருக்கோ இல்லாட்டா என்ன நீதி இருக்கோ அதன்படி அரவிந்த் செய்யுங்க.
நீங்களும் புனர்வாழ்வளிக்கப்பட்ட ஒரு முன்னாள் போராளி என்ற மதத்திலே நீங்கள் சந்திக்கின்ற சவால்களை எப்படி சொல்லுவீர்கள்?
2-3 பேர் கப்பல் வேண்டீங்களாம், கப்பலை வேண்டி இங்க வர போறீங்களாம். இதே இப்படி எல்லாம் உங்களை போட்டு துன்புறுத்துறீர்கள். நாங்க வாழ வழி இல்லாம இருக்கிறோம். இந்த போராளிகள் மாவீரர் குடும்பம் மட்டும் எல்லாம் ரோட் ரோட்டா பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறோம்.
பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்களும் கட்சிகளும் இருக்கிறது உங்களுடைய நலன்களை பார்ப்பதற்கு அல்லது உங்களுடைய செயல்பாடுகளை செய்வதற்கு.
போராளி அங்கே இருக்க முன்னாள் போராளிகள்ட்ட கேட்கிறேன், நீங்கள் யாராவது விடுதலை புலிகள் என்ற ஒரு பேரோட நீங்கள் இயங்காதீங்க. இயங்கினீங்கன்னா நாங்களாம் துன்பப்படுறோம்.
நீங்க அப்பா பரந்தனுக்கு என்ன கூப்பிட்டவியல் கூப்பிட்டு கேட்கிற கேள்வி என்ன? தயாமோகன் தயாபரனோட உங்களுக்கு தொடர்பு இருக்கா, நீங்க தாக்கல் செய்ய போறீங்களாம். நாங்கள் இதுக்கு என்ன பதில சொல்றது பிரபான?
இப்பொழுது நீங்கள் விசாரிக்கப்படுகிறீர்கள். நீங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் இந்த ஈழ விடுதலை சம்பந்தமான செயல்பாடுகள் செய்பவர்களை எப்படி பார்க்கிறீர்கள்?
மன்னார் புலித்தலைவர் சைவலிங்கம் பாலசுரேஷ் உட்பட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
විශේෂයෙන්ම මේ ප්‍රදේශයේ මුහුදු කොටි නායක අචුන් සහෝදරයා පහුගියදා අපේ සමාජිකත්වය ලබා දුන්නා.
அண்ணா, எனக்கு அந்த நான் அந்த டிஷர்ட்டோட இருக்கிற படம், அப்படி ஒரு படத்தை நான் இப்படி ஒரு ஊடக இப்படி ஒரு இதில் சம்பவத்துல எனக்கு எதுவுமே தெரியாது.
அந்த பாரதி ஒரு கனவு கண்டானே, தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும்படி செய்தல் வேண்டும் என்று. அந்த கனவை ஆஸ்திரேலியா நாட்டில் இன்று நனவாக்கும் இன்பத் தமிழ் வானொலியே, உனக்கென் வாழ்த்துக்கள்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய சந்திப்பரங்கத்தில் நாம் சந்திக்கவிருப்பவர் தாயகத்தில் இருந்து வடமாகாண கடற்தொழிலாளர் இணையம் என்ற அமைப்பில் அங்கம் வகிக்கின்றவரும் முன்னாள் போராளி குழுமம் என்கின்ற ஒரு வாட்ஸ்அப் குழுமத்தை இயக்குகின்ற இயக்குநருமான பாலசுரேஷ் அச்சுதன் என்று அழைக்கப்படுபவரை நாம் இப்பொழுது வானொலியில் இணைத்திருக்கிறோம். வணக்கம் அச்சுதன்.
வணக்கம் அண்ணா.
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை எங்களுடைய நேயர்களுக்கு தருவீர்களா?
என்ற பேர் வைத்திலிங்கம் பாலசுரேஷ். நான் முன்னாள் போரி. இப்ப வந்து நான் பல அமைப்புகளின் இருக்கிறேன். வர்த்தகம், விவசாயம், கடலில் இணையங்களின் அமைப்புகள், மற்றது கிராம அபிவிருத்தி அமைப்பு, எல்லா அமைப்புகளின் மக்கள் அமைப்புகளின் தலைவராக தராமல் இருக்கிறேன். சில சில அமைப்புகளின் நிர்வாக உறுப்பினர்களாகவும் இருக்கிறேன். நான் மற்ற போராளிகள் நலமுறை சங்க ஒரு நிர்வாக உறுப்பினர், மத்திய குழு உறுப்பினராகவும் இருக்கிறேன். மற்றது இப்ப இந்த மக்களின் வாழ்வை மேம்படுத்தணும் என்று ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு அதனால ஊடகங்களின் கருத்துக்களை இந்த சமூக செயற்பாட்டாளர் என்ற ரீதியிலும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன்.
உண்மையில் உங்களை அழைத்தமைக்கான காரணம், நேற்று முன்தினம் நீங்கள் வெளியிட்டுள்ள பத்திரிகையாளர் சந்திப்பு, அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் சில காட்டமான கருத்துக்களை தெரிவித்திருந்தீர்கள். குறிப்பாக இந்த போராளிகள் நலன்புரி சங்கத்தினுடைய தலைவர் என்று நம்புகிறேன், தம்பி அரவிந்தன் அவர்களுடைய கைதை கண்டித்திருந்தீர்கள். அதற்கான வேண்டுகோளை அரசாங்கத்திடம் முன்வைத்திருந்தீர்கள்.
முன்னாள் போராளியாகிய நாங்கள் பல துன்பங்களை பட்டு கொண்டு வருகிறோம். அதன் வகையில எங்கட அக்னி சிறகு தலைவரும் முன்னாள் போராளியுமாகிய அரவிந்தன் பல மக்கள் சேவை செய்தவர். இப்ப அவர்களை வந்து சிறையில அடைச்சி வச்சுக்கணும். ஒரு வழக்கு கிழக்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் கொடுக்காமல் அடைச்சி வச்சுக்கிறோம். அப்ப நாங்கள் கேள்விப்பட்டத அமைவாக அவர் முகநூலில் பதிவிறக்கம் செய்தார் என்று. தயவு செய்து இந்த அரசிட்ட மிகவும் அன்பாக வேண்டுவது, நாங்களும் இந்த நாட்டு குடிமக்கள் தான். நீங்கள் எங்களுக்கு சரியான தண்டனை எல்லாத்தையும் தந்துதான் நீங்கள் வீட்டை புனர்வாழ்வு எல்லாம் தந்து வீட்டை அனுப்பியிருக்கிறீர்கள். திருப்பியும் எங்களை துன்புறுத்தாதீர்கள். இன்றைக்கு என்ற அரவிந்தன் என்ற போராளியை அவரை நோடேட்டட் அடிச்சியும் எல்லாம் வச்சிருக்கிறீர்கள். எது என்ன அவர் புலவிட்டால் அவருக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து அவருக்கு வழக்கை வேகப்படுத்துங்க. அதை விட்டுட்டு தயவு செய்து இப்படி சாக சொல்லி எங்களை வாழ்வை கெடுக்காதீங்க. நாங்களும் அதாவது நீங்கள் தான் எங்களை ஆயுதம் தூக்க வைத்த நீங்கள் அது சார்ந்து வேறொரு புரித ஒரு ஊடகத்துல நீங்கள் பகிரங்க விவாதத்துக்கு ஆறாவது வரலாம். ஊடகவியலாளர் இருந்தாலும் சரி, நலம் பிரிப்பு சரி, இந்த அரச 225 பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நான் சவால் விடுறேன். நாங்கள் ஆயுதம் விரும்பி தூக்க இல்லை, நீங்களாம் எங்களை தூக்க வச்ச நீங்கள். அதுக்கமையா நீங்கள் பகிரங்க விவாதத்துக்கு வரலாம். தயவு செய்து அரவிந்தனை மிக விரைவில் விடணும். இப்ப அண்மையிலே போன 29ஆம் தேதி என்ன தேசிய புலனாய்வு அழைச்சிருந்தது. அழைச்சி கேட்குது, வெளிநாட்டில் இருக்கிற தயாமோகன் தயாபரனோட உங்களுக்கு தொடர்பு இருக்காம், நீங்கள் தாக்குதல் செய்ய போறீங்களாம் என்றால் நாங்கள் இந்த கேள்விக்கு என்ன பதில சொல்றது? தயவு செய்து நாங்கள் வாழ வழியெல்லாம் வசுக்கும் காது இல்லாம நாங்கள் திரிகிறோம். எங்களை குடும்பத்தை கூட நாங்கள் வழி நடத்த இல்லாமல் பூசால இருக்க எனக்கு பல பல சித்திர என் புறப்புறுப்பு மூக்கு வா எல்லாமே ரத்தம் அப்படி அடிச்சு துன்புறுத்தி போட்டு நீங்க விட்டுருக்கிறீர்கள். இப்ப எங்களால தொழிலே செய்யலாம இருக்குது. நாங்கள் நடகுணமாக ஒரு மனுஷன் மாதிரி ஒரு மனுஷ உருவத்துல திரிகிறோம்னா எங்கள்ட்ட உள்ளுக்குள்ள எந்த ஒரு தென்பும் இல்லை. அப்ப அப்படிப்பட்ட எங்களை நீங்க தாக்கம் செய்ய போறோம்னா நீங்கள் என்ன இது? மற்றது எங்களுக்கு 54 வயது, நீங்கள் 30 வயது 29 வயதுல செய்த வீர தீர செயல்களை இப்போ அதுக்கு அதோட ஒப்பிட்டு கொண்டு வந்து நீங்கள் எங்கள்கிட்ட கேள்வியை கேட்டா நாங்கள் என்ன செய்கிறது? நான் ஒரு சாதாரண அட்டப்பண்ணையில காவல் காத்து கொண்டிருந்தேன். நீங்கள் கூப்பிடுறீர்கள், கூப்பிட்டு இந்த கேள்வியை கேட்டா என்ன செய்ய முடியும்? அதாவது அந்த குடிமகன் எனக்கு அந்த வேலையும் தர இல்லை. அப்ப இந்த நியாயம் இல்லாத நாங்கள் எங்க போறது? தயவு செய்து ஆட்சியாளர்கிட்ட நாங்கள் கேட்கிறது, நீங்கள் எங்களையும் மனிதராக மதிச்சு நிம்மதியாக இந்த நாட்டு குடிமக்கள் என்ற ரீதியில நாங்கள் வாழ்றதுக்கு நிமிடம்.
அத்துடன் புலம்பெயர்ந்த தமிழர்கள், புலம்பெயர்ந்த தமிழ் கட்டமைப்புகள் போன்றவற்றையும் நீங்கள் சாடியிருந்தீர்கள். அந்த செய்தியாளர் பகிர்வு பற்றி நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்?
இதுல எங்கட தலைவர் சொன்னதை விட்டுட்டு நாங்க அதான் தமிழர் என்ற ரீதியில மாறி ஒரு ஒரு ஓட்டத்துல போய் நிற்கும். அதாவது அதுக்கான ஒரு கருத்தை தான் நான் அதுல போட்டேன். ஆற்ற மனதப்படுத்தணுமென்று எனக்கு அவசியம் இல்லை. நாங்களும் அதாவது நாங்கள் போரிட்டு நாங்கள் மாவீரரும் தலைவரும் எதை சொல்லிட்டு போய் அதை செய்யணுமோ அதை செய்வோம் என்றுதான் நான் எல்லாம் ஊடக சந்திப்பின் ஊடாக கேட்டேன். நான்
போராளிகள் நலன்புரி சங்கத்தினுடைய தலைவராக இருந்த தம்பி அரவிந்தனின் கைது, பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவர் இப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அவரை விடுவிக்க வேண்டும். அதே வேளையில் இலங்கை அரசாங்கம் புனர்வாழ்வளிக்கப்பட்ட போராளிகள் என்று சொல்லி உங்களை மக்கள் மத்தியில் விட்டுவிட்டு இப்படியான செயல்பாடுகளுக்காக கைது செய்ததை நீங்கள் கண்டித்திருந்தீர்கள். அரவிந்தனுடைய கைதினுடைய பின்னணி அல்லது அவருடைய தற்பொழுதைய நிலை என்ன என்று சொல்லுவீர்களா?
உண்மையிலேயே தற்போதைய வந்து எனக்கு பெருசா தெரியாது. நான் அறிஞ்சது வந்து அவர் ஒரு முகூர்ல ஒரு பதிவிறக்கம் செய்தது, அதுக்காகத்தான் பிடிச்சிருக்கேன். அப்ப பிடிச்சால் எங்களுக்கு இப்ப என்ன நோட்டை அடிச்சு வச்சிருக்கிறாங்க, வழக்கு எந்த ஒரு முன்னெடுப்பு இல்லாமல் தடுத்து. அப்ப நாங்கள் இப்ப கேட்கிறது அரவிந்தன் வந்து பிளவிட்டா அரவிந்தன் தண்டனை கொடுங்க. இந்த அதாவது இந்த நாட்டுல மக்களுக்கு என்ன தண்டனை இருக்கோ என்ன நீதி இருக்கோ அதன்படி அரவிந்தன் செய்யுங்க. அதை விட்டு நீங்கள் எங்களுக்கு நோடேட் தான் பிரச்சனை. அதான் எங்கட இப்ப அரவிந்தனுக்கு பிரச்சனை.
உங்களுடைய ஒலித்தரத்தில் சிறிது சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அது இணைப்பில் ஏற்பட்டிருக்கிற தொந்தரவாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகவே நீங்கள் ஒலி வடிவில் என்னோடு தொடர்ந்து பேசுங்கள். அரவிந்தன் அவர்களுடைய கைது சம்பந்தமாக நீங்கள் கண்டித்திருந்தீர்கள். உங்களை பொறுத்தவரையில் நீங்களும் புனர்வாழ்வளிக்கப்பட்ட ஒரு முன்னாள் போராளி என்ற மதத்திலே நீங்கள் சந்திக்கின்ற சவால்களை எப்படி சொல்லுவீர்கள்?
இதிலே அண்ணா, நான் இப்ப அரவிந்தன் வந்து சில இடத்துல அரசுக்கு எதிராக காட்சித்தான் இருக்கார், அதுக்கு தண்டனையை கொடுக்கலாம். இன்றைக்கு நாங்கள் புனர்வாழ்வு பெற்று வீட்டுக்கு வரும்போது எங்கட மனுஷிதான் என்ன பொருட்படுத்தவா? அப்ப எங்கட அதாவது இலங்கை அரசு கேக்குது, நீங்கள் ஆயுதம் தூக்க கூடாது, பிரிவினையும் கதைக்க கூடாது, இதுக்கு ஒப்புதல் வச்சுதான் இந்த மனுஷி என்ன எடுத்துக்கொண்டு இருந்தவா. அப்ப இதுக்கு அமைவா தான் நாங்கள் எல்லாருமே தாயத்திலேயோ புலத்திலேயோ கதைக்கிற போராளிகள் எல்லாரும் இப்படித்தான் இருக்க வேணும் என்று நான் சொல்றேன். அப்ப இதை விட்டு போட்டு நாங்கள் அதுக்காண்டி அரவிந்தன் புல விட்டதுக்கு தண்டனை கொடுக்கலாம், அதுக்காக நோடேட் அடிக்க கூடாது. இதுதான் எங்கட வாதம். நோடேட் அடிக்காமல் அவனுக்கு அதுக்குரிய தண்டனையை கொடுத்து அதை தீர்ப்பு கொடுக்க வேணும். அதான் நாங்கள் இந்த நாட்டு குடிமக்கள் என்ற ரீதியில வாழ்றோம். அப்ப இந்த நாட்டு குடிமக்களுக்கு என்ன தண்டனை இருக்கோ அதை கொடுக்க வேண்டிய.
ஆனால் இந்த கைது தொடர்பாக யாரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எந்த ஒரு அரசியல் தலைவர்களோ அல்லது பொதுமக்களாக நீங்களோ அல்லது உங்களுடைய புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட போராளிகளின் நலன்புரி சங்கமோ என்ன நடவடிக்கைகள் எடுத்தீர்கள், எடுக்கலாம், என்ன விதமான உதவிகள் உங்களுக்கு தேவைப்படுகிறது என்று கேட்டால்?
இப்ப எங்களுக்கு இப்ப அரவிந்தன் எடுக்கிற விஷயம் வந்து ஒரு சட்ட ஆலோசனை, ஒரு லோயர் எங்களுக்கு தேவை. அது அவர் பிரகாரம் தான் நாங்கள் நகரலாம். அப்ப அதுக்கு வந்து குரலற்றோர் குரலை கோமகன் என்று சொல்லி ஒரு முன்னாள் போராளி தான் அவர் அதுக்குரிய வழிகளை செய்கிறார். மற்றது எங்கட போராளி நரம்பு சங்க தலைவர் மாவட்ட யாழ் மாவட்ட தலைவர் ஈஸ்வரனும் அதுக்குரிய நடவடிக்கை செய்யினார். அதுல குயிலன் இப்படியான ஆட்கள் எல்லாம் சேர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறோம், முயற்சி எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறோம். அதுல இன்னும் சரியான இடத்துக்கு போகவில்லை நாங்கள்.
இப்பொழுது நீங்கள் தெரிவித்த அல்லது உங்களுடைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நீங்கள்
புலம்பெயர்ந்த உறவுகளிட்டையும் போராளி அங்கே இருக்க முன்னாள் போராளிகிட்டையும் கேட்கிறேன், நீங்கள் யாராவது விடுதலை புலிகள் என்ற ஒரு பேரோட நீங்கள் இயங்காதீங்க. இயங்கினீங்கன்னா நாங்களாம் துன்பப்படுறோம். வேணுமென்னா நீங்க விடுதலை புலிகளா இயங்க போறீர்கள் என்றால் வாங்க, கொஞ்சம் தாயத்துக்கு வாங்க, தாயத்துல வந்து எல்லாரும் சேர்ந்து செயல்படுவோம். உண்மையிலே நான் சொல்றேன், விடுதலை புலி என்றவன் எவனோ ஒரு தோஷம் உள்ள விடுதலை புலின்னா அதாவது எங்களை 2029க்கு பிறகு எவனும் விடுதலை புலி என்று வாய் சுரக்க மாட்டான். நீங்கள் நாட்டுல, அதாவது வெளிநாட்டுல இருக்கிற ஆறண்டாலும் எல்லாத்தையும் அவுட்டு காட்டு போட்டு தான் போனீங்க. அப்ப அந்த விடுதலை புலி என்று சொல்றதுக்கு எவனுக்கும் அருகதை இல்லை, ஒரு தகுதியும் இல்லை. தயவுசெய்து இது எல்லாத்தையும் மறந்து போட்டு நீங்க வேற விஷயத்துக்கு வந்து வேற பேர்களோட இயங்கி நீங்கள் நாட்டை பிடிக்கிறதோ என்னத்தை பிடிக்க வாங்கோ. நீங்கள் நான் அப்ப இப்படி ஒரு விஷயத்தை கேட்டு வெளிநாட்டுல இருக்கிற ஒரு போராளியோட கதைக்க போராளி சொல்றான், 2-3 பேரை குறிப்பிட இல்லை, 2-3 பேர் கப்பல் பண்றீங்களாம், கப்பலை வேண்டி இங்க வர போறீங்களாம். இதே இப்படி எல்லாம் உங்களுக்கு போட்டு துன்புறுத்துறீர்கள். நாங்க வாழ வழி இல்லாம இருக்கிறோம். இந்த போராளிகள் மாவீரர் குடும்பம் எல்லாம் ரோட் ரோட்டா பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறோம். தயவுசெய்து நீங்கள் பல பல அமைப்போட உருவாக்கி உங்களோட சுயநலத்துக்காக தான் நீங்கள் பாடுவார்கள். தயவுசெய்து புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட கேட்கிறேன், இப்படிப்பட்ட ஆர் விடுதலை புலிகள் என்று வரையினமோ அவர்களுக்கு நீங்க தயவுசெய்து உதவி செய்யாதீங்க. உதவி செய்தால் நீங்கள் தலைவருக்கும் அந்த மாவீரருக்கும் துரோகம் செய்யற மாதிரி தான் நான் பார்ப்பேன். இதைத்தான் என்னால சொல்ல முடியும். நீங்கள் அதாவது இப்ப நான் மீண்டும் சொல்றேனே, நாங்கள் அறிவுக்கு தான் வேலை கொடுக்கணும். உணர்வுக்கு, அதாவது உணர்வுக்கு நாங்கள் வேலை கொடுப்போமா இருந்தால் நாங்கள் இருக்கிறதும் இல்லாம போக போகுது எங்கள்கிட்ட இருந்து. தயவுசெய்து இவ்வளத்தோட நான் முடிப்ப மட்டும் காய்க்க இருக்கிற கணக்கு இனியாவது நாங்கள் எல்லாரும் ஒன்றுபடணும், தமிழனாக ஒன்றுபடணும். எல்லாரும் ஒன்றுபட்டோம் என்றால் நாங்கள் இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய ஒரு வீரமான இனம், ஒரு தியாக இனம் என்று காட்டலாம். இல்லையோ நாங்கள் இப்படியே எல்லாரும் இல்லாமல் அழிஞ்சு போக போறோம்.
அதை சற்று விளக்குவீர்களா தம்பி?
அண்ணா, நான் இதுல இதுக்கு பதில் சொல்றேன் என்றால், நான் கடைசி நேரத்துல புலிகளின் தாகம் மாறி தமிழரின் தாகம் தான் தமிழ தாகம். அப்ப தமிழனாக நாங்கள் ஒன்றுபடணும். முதலாவது நாங்கள் புலி என்றால் இந்த உலகத்துல பல நாடுகள் எங்களை தடை போட்டு வச்சிருக்கு. அப்ப தடப்பட்ட ஒரு பயங்கரவாத அமைப்பால எதையுமே செய்ய இயலாது. அப்ப அதுக்கு ஒப்பாகத்தான் நான் சில விஷயங்களை சொல்றேன். மற்றது புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து அங்கே இருக்கிற போராளிகளும் சரி, சில அமைப்புகள் என்னென்றால் எங்களுக்கு இங்க உதவி செய்கிறோம் என்று சொல்லி போட்டு இங்க வந்து சாதாரண ஒரு அதாவது கடமைக்கென்ற ரீதியில உதவி செய்கிற மாதிரி இதண்டி கொண்டிருக்கணும். ஆனால் எங்கட வாழ்வாரத்தை போக்குறது, அதாவது எங்கட வறுமையை போக்குறதோ எங்கட வாழ்வாரத்தை மேம்படுத்துறதுக்கான ஒரு சரியான திட்டமிடல் இல்ல. பல அமைப்புகள் இங்க இருக்குது. அந்த அமைப்புகள் எல்லாம் ஒரு ஒரு கடமை நிமித்தம் அல்லடா நாங்களும் ஒரு வேலை செய்யறோம் என்று காட்டுறதுக்கு தான் இருக்குதோ ஒழியன சரியான ஒரு வினத்திறனோட எங்கட இங்க இருக்கிற போராளிகள் மாவீர குடும்பம் மக்களை பார்க்க இல்லை. இதான் அதுல அதுக்கான ஒரு உத்தரவாதம், இதுக்கான கருத்து. மற்றது நீங்கள் புலியல் என்று சொல்லிக்கொண்டு அங்க போய் இடையாளம் எனக்கு தெரியும், இப்ப அந்த கப்பல்கள் வேண்டி திருப்பியும் தாயத்துக்கு வர போறோம் எங்களை தான் கூப்பிடுறோம் விசாரணைக்கு. போன 4ஆம் மாதம் 29ஆம் தேதி நாலாம் மாடி, அதாவது நாலாம் மாடியில என்ன கூப்பிடு, நான் என்னட்ட வசத்தும் காதுல நான் பெற மாட்டேன். நீங்க அப்ப பரந்தனுக்கு என்ன கூப்பிட்டவிய, கூப்பிட்டு கேட்கிற கேள்வி என்ன, தயாமோகன் தயாபரனோட உங்களுக்கு தொடர்பு இருக்கா, நீங்க தாக்கல் செய்ய போறீங்களாம். நாங்கள் இதுக்கு என்ன பதில சொல்றது பிரபான?
அவர்கள் தாக்குதல் செய்ய போவதாக இந்த செய்தியை அவர்கள் எப்படி அறிந்தார்களோ நான் அறியவில்லை. அல்லது அப்படியான ஒரு செயல்பாட்டில் புலம்பெயர்ந்த கட்டமைப்பு எதுவும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நான் அவர்களோடு அது சம்பந்தமாக பேசலாம். சரி, இப்பொழுது நீங்கள் விசாரிக்கப்படுகிறீர்கள். நீங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் இந்த ஈழ விடுதலை சம்பந்தமான செயல்பாடுகள் செய்பவர்களை எப்படி பார்க்கிறீர்கள்?
அண்ணே, நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் இப்ப இதுல நான் ஒன்று சொல்றேன், என்ன வெட்டினா தமிழ்ல மட்டும் தான் ரத்தம் ஓடும். ஆனா நாங்கள் உணர்வுக்கு நாங்கள் அடிபணிய கூடாது, அறிவுக்கு தான் அடிபணியணும். எங்களுக்குள்ள இப்ப நாங்கள் எது, அதாவது எது மற்ற ஏதிலியா இருக்கிறோம். நாங்கள் ஒரு பொசிஷனுக்கு போய் ஆகணும். அந்த பொசிஷனுக்கு போறா இருந்தா நாங்கள் பேரு, அதாவது தமிழர் என்று ஒன்றுபட்டே ஆகணும். இதான் எனக்கு தெரிஞ்ச அறிவு. இன்றைக்கு புலி என்று சொல்லி எல்லா, அதாவது தமிழர் கூட ஒரு நடவடிக்கை செய்தா அவங்கள புலி முத்திரை ஊத்தி எங்கட முயற்சி எல்லாத்தையும் முறியடிக்கிறான் இந்த உலக நாடுகளும் அரசுகளும் எல்லாமே. அப்ப அதற்கான மாற்று தான் நான் சொல்ற கருத்து. நாங்க தமிழரா ஒன்றுபடுவோம், தமிழரா ஒன்றுபட்டு நாங்கள் பயணிப்போம் முதல், அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த ஆட்டம் பார்ப்போம்.
தமிழராக ஒன்றுபடுவோம் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் தம்பி. தமிழர்கள் தாயகத்தில் உள்ள உங்களை போன்றவர்கள் அல்லது இலங்கை அரசினுடைய அடக்குமுறைக்குள் வாழ்கிற நீங்களும் நாங்களும் சேர்ந்து இயங்குவது என்பது எந்த முறையில் இயங்கலாம் என்று சொல்லுங்களேன்.
அண்ணே, நான் உங்களுக்கு சொல்றேன், மக்கள் நிலம் காப்போம் என்று சொல்லி நாங்கள் ஒன்று உருவாக்கி பேரை சொல்லல, அதுல நானும் புதுக்குடியிருப்புல ஒன்றாகி அந்த மக்கள் காப்போம் அது ஒரு பேர். நாங்கள் அப்படியான அமைப்போட சரியா சீரமைச்சு கொண்டு பயணிக்க வேணும். அதெல்லாம் ஒரு செயலற்று போய் இருக்குது, அது ஒரு வினை பட இல்லை. அதை இயக்குற ஆட்களாவது உடனடியாக அதை புதுப்பிச்சு அதை 3000 பேர்ட்ட போராளிகள் என்ற ஒத்துழைப்போடு அது உருவாக்கப்பட்டது. அப்ப அந்த அமைப்பை சரியா திருப்பி நான் அவையிட்ட கேட்டேன். பிரதேசம், அதாவது கிராமத்திலே இருந்து பிரதேச கட்டமைப்பு, பிரதேச கட்டமைப்பு, மாவட்ட கட்டமைப்பு, மாகாண கட்டமைப்பு. நாங்கள் மாகாண கட்டமைப்பு வடமாகாணத்துக்கான ஒன்றை உருவாக்கி பிறகு கிழக்கு மாகாணத்துக்கும் இதே மாதிரி உருவாக்கணும். பிறகு கிழக்கு மாகாணமும் பிறகு வேற வேற கண்டி, கொழும்பு அங்கே இருக்கிற போராளிகளை நாங்கள் ஒன்று தமிழரை ஒருங்கிணைச்சு கொண்டு நாங்கள் பயணிக்கணும் தான் நான் கேட்டேன். இதுல உங்களுக்கு நான் திருப்பி சொல்றேன், நான் பிரிவினை கதைக்காம தான் நான் கதைப்பேன்.
ஏனென்றால் அது இப்ப எங்களை எப்படி என்றாலும் தூக்குறது தான் இந்த அரசுகளை யாரோ பாப்பினம். அப்ப நாங்கள் பிரிவினை கதைக்க மாட்டோம். அப்ப இதுக்காக தான் நாங்க மக்கள் இன்றைக்கு தமிழ்ல இருந்தா எங்களை தேட வேண்டாம், நாங்கள் பின்னாலாம் போகலாம். நாங்கள் முன்னால போனோம்னா நாங்கள் அதாவது உங்களை சுருக்கமா தெரியும், மட்டக்களப்புல அப்ப மட்டக்களப்புக்கு நான் அந்த கேம்பஸ் புள்ளியோட போயிட்டு வர அப்ப எனக்கு புலனாய்வாளர் எடுக்கிறார். என்ன நீங்கள் ஆயுதம் தூக்க கூட பிரிவினை கேட்க வேண்டாம், நீங்கள் எங்களோட காய்ச்சிட்டு போனீங்க, நீங்கள் அப்புறம் பிரிவினை காய்க்கிற இடத்துக்கு போறீர்கள் என்று. அப்ப அதோட நாங்கள் அந்த போராட்டங்கள் இப்ப பொத்துவில் நடக்கும் பொலிகண்டி போராட்டங்களுக்கு எல்லாம் நாங்கள் பங்கெடுத்தால் எங்களை கைது செய்யலாம் இந்த இலங்கை அரசு. அதுக்கு அப்படியான ஒரு ரைட்ஸ்ல நாங்கள் இருக்கிறோம். அப்ப அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்களும் கதைப்போம். ஆனால் மக்களாகிய நீங்கள் தான், மக்களாகிய ஆட்கள் முடிவெடுக்கணும். மக்கள் என்ன முடிவெடுக்கணுமோ அதுக்கு பின்னால நாங்கள் வரலாம்.
மக்கள் என்று நீங்கள் சொல்கிற பொழுது தம்பி, இரு சாராரை நாங்கள் பார்ப்போம். அங்கே தாயகத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்களும் கட்சிகளும் இருக்கிறது. உங்களுடைய நலன்களை பார்ப்பதற்கு அல்லது உங்களுடைய செயல்பாடுகளை செய்வதற்கு புலம்பெயர்ந்த தமிழர்களாக அல்லது இந்த தமிழீழ விடுதலை அல்லது தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு என்கின்ற விடயத்தில் பலதரப்பட்ட செயல்பாடுகளை செய்கிறோம். இப்பொழுது குறிப்பாக இந்த கேள்வி உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம். தேசிய தலைவர் அவர்களுடைய இருப்பு, துவாரகாவினுடைய வருகை அல்லது அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற செய்திகள், அதே வேளையில் வீர வணக்க நிகழ்வு என்று புலம்பெயர்ந்த சமூகத்தில் பலவிதமான விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவை உங்களை எந்த அளவுக்கு பாதிக்கிறது?
இப்ப அண்ணன் எனக்கு இந்த அண்ணன் இருக்கிறார், துவாரா இருக்கிறார் என்று எனக்கு தெரியாது. ஆனா ஊடகங்கள் வாயிலாக நான் கேள்விப்பட்டேன். எனக்கு இருந்தா சந்தோஷம். இப்ப துவாரா தங்கச்சி இருக்குண்டா தங்கச்சி எங்களோட எல்லாம் தொடர்பு எடுக்கலாம், எடுத்து அதை எப்படி நாங்கள் அடுத்த கட்ட நகர்ன்றதை கதைக்கலாம். நான் அதை எனக்கு தெரியாது. ஆனா இருந்தா கதைப்போம், அதுல சந்தோஷம் தான். தலைவர் இருந்தால் இருந்தா தலைவன், இல்லைன்னா இறைவன், இதுதான் விஷயம். அப்ப எங்களுக்கு சந்தோஷம். நான் இல்லையான்னு சொல்ல மாட்டேன், இருக்கன்னு சொல்ல மாட்டேன். இது எனக்கு தெரியாது பிரவான என்ன பொறுத்த இல்லை.
இப்ப இந்த விடயத்தில் நீங்கள் கரிசனம் செலுத்துவதோ அல்லது இப்பொழுது நீங்கள் தெரிவித்த கருத்து கூட உங்களுக்கு சங்கடத்தை தரலாம் இல்லையா? நீங்கள் தலைவர் இருக்கிறார், தலைவர் இருந்தால் நல்லது, துவாரகா எங்களோடு பேசலாம் என்றெல்லாம் நீங்கள் சொல்லுகிறீர்கள். அது உங்களுக்கு பாதிப்பை தராதா தம்பி?
இப்ப என்ன ஏன் பாதிப்பு தராது என்றால் இன்றைக்கு இந்த உலகம் ஒரு தொழில்நுட்ப யுகம், ஒரு கலனி யுகம். அந்த யுகத்தில ஆறு எங்களுக்கு தொடர்படுத்தாலும் உலகத்தில கண்காணிச்சு கொண்டா இருப்பினோம். அப்ப எங்களோட அவியல் கதை கேட்க அவியல் உலகத்தின் அங்கீகாரம் இல்லாட்டால் இந்த அரசுகளின் அங்கீகாரத்தோட எங்களை கதைப்பினோம். அப்ப கதை கேட்க எங்களுக்கு பிரச்சனை வராது.
இந்த இடத்தில் நேற்று வந்த ஒரு செய்தி, உங்களுடைய இந்த ஊடக சந்திப்பை அல்லது நீங்கள் காட்டமாக தெரிவித்த கருத்துக்களை தொடர்ந்து, குறிப்பாக நீங்கள் இயக்குகிற வாட்ஸ்அப் குழுமத்திலேயே அந்த செய்தியை போட்டிருந்தார்கள்.
முன்னாள் கடற்புலி தலைவர்களில் ஒருவரும் புலி உறுப்பினர்களும் உட்பட பலர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இணைந்துள்ளனர். மன்னாரில் உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அலுவலகத்தில் இவர்கள் கட்சி அங்கத்துவத்தை பெற்றுக் கொண்டனர். பிரதி அமைச்சர் சரத்குமார குணரத்ன கட்சி அங்கத்துவத்தை வழங்கினார். புலிகள் அமைப்பு தமது சிறுவர் பராயத்தை அளித்ததாக கடற்புலி தலைவர் விஜயகுமாரன் தெரிவித்துள்ளார். இழந்த உயிர்களை தவிர புலிகள் அளித்த அனைத்து வளங்களையும் மீள பெற்றுக் கொடுக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதி அமைச்சர் தெரிவித்தார். மன்னார் புலித்தலைவர் சைவலிங்கம் பாலசுரேஷ் உட்பட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
විශේෂයෙන්ම මේ ප්‍රදේශයේ මූදු කොටේ නායක අචුන් සහෝදරයා පහුගියදා අපේ සමාජිකත්වය ලබා දුන්නා. වෙනකොට යුද්ධයට LTTE එකත් එක්ක හවුල් වෙලා කටයුතු කරපු විශාල තරුණ පිරිස් අපිත් එක්ක මේ වෙනකොට සම්බන්ධ වෙනවා.
இதற்கு ஏதாவது விளக்கம் சொல்லக்கூடியதாக இருக்குமா தம்பி?
அண்ணா, எனக்கு அந்த நான் அந்த டிஷர்ட்டோட இருக்கிற படம், அப்படி ஒரு படத்தை நான் இப்படி ஒரு ஊடக இப்படி ஒரு இதில் சம்பவத்துல எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா இதுல ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. நான் எந்த வளர்ப்பு தான் வங்காள சூசை என்று சொல்லி அவர்கிட்ட வந்து நான் டென்ட் கூலர் எடுத்து ஆயுதம் கடத்தினான். அப்ப நான் தளபதியா இருக்க ஆயுதம் கடத்தினான். அவருக்கே தெரியாது அந்த விஷயம். அப்ப கடைசியில எனக்கு வடபோர் முனைக்கு நான் பொறுப்பா போறேன். வடபோர் முனைக்கு பொறுப்பா போய்க்கிறேன். சூசை கிட்ட சொல்றேன், சூசை இப்படி ஒரு விஷயம் இருக்குது, நீ உங்க கணக்குகள் எல்லாத்தையும் என்னோட முடிச்சு விடு, நான் போக போறேன். அப்ப இந்த விஷயத்த சொல்லி போட்டோன்னே இதோட முடியுது. அதுக்கு பிறகு யுத்தம் முடிஞ்சு நாங்க தடுப்புக்கு போறோம். தடுப்புல கூட இந்த வங்காள சூசையை காப்பாத்தணும் மாத கணக்குல நான் அடி வேண்டினான். அடி வேண்டிட்டு சரி இதன்றோ கடைசியில என்காக அந்த பொறுப்பு கொடுத்த போராளி அவர் தான் என்ன காட்டி கொடுத்தவர் அங்க பூசாவில. அப்ப காட்டி கொடுத்தா எனக்கு அடி ஓவரா விழுகுது. அப்ப எனக்கு புலனாய்வு தயாளன் சொல்லி ஒரு ஆள் அவர் சொல்றாரு, அர்ஜுன உனக்கு சீலன் சொல்லிட்டான், நீ உள்ள ஒத்துக்கொள்ளு, இல்லைன்னா உனக்கு அடி ஓவரா பிளப்பு. அப்ப நான் ஒத்துக்கொள்றேன், ஓ இதுதான் பிரச்சனை, ஆனா நான் கணக்கெல்லாம் முடிச்சு கொண்டு நான் வந்துட்டேன். அப்ப தடுப்பால வந்து நான் வெளிநாட்டுக்கு போறேன். வெளிநாடு போனோடனே காசு ஏஜென்சி கட்டினான். ஏஜென்சி கட்டினோடனே பேக்காட்டுப்பட்டுட்டேன். அப்ப நான் பேக்காட்டுப்பட்டு போலீஸுக்கு போய் நான் மன்னார் ரோட்ல வேற ஒரு பிக்கப் என்ன மறிக்குது. பிக்கப்பால வந்து மறிச்சு போட்டு பார்த்தா பங்காள சூசை வந்து ஓடி வந்து என்ன கட்டி பிடிச்சு கொஞ்சி போட்டு, அர்ஜுனன் நீ பயப்படாத, நான் தான் மகிந்தாண்ட நேரடி இணைப்பாளர். அப்ப சூசா சொல்லுது, அதுலயே பத்தி சொல்லுது, அர்ஜுனன் நாளைக்கு உன்னை எல்லாரும் சந்திக்க போறாங்க வாண்டு. அப்ப நானும் மனுஷியும் போனாங்க பிறவான போய் அதுல மன்னார் மாவட்ட புலனாய்வு பொறுப்பாளர் போலீஸ் அந்த எல்லா பொறுப்பாளர் மாதிரியும் அதுல நிக்கிறான். சுகாதார அமைச்சர் ஜெயலலிதா என்று பல பேர் எல்லாம் இருக்கணும். இருந்து கொண்டு கேட்கிறாங்க, நீ மைந்தாண்ட கட்சிக்கு வாரியோண்டு. அப்ப இருந்த மனநிலை நான் இந்த நாட்டை விட்டு எப்படியா தப்ப வேணும். அதுக்கு தலைதான் ஆட்டினான். நான் தலையாட்டினது குற்றம் என்றால் என் மக்கள்கிட்ட நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறேன். எனக்கு எதுவுமே செய்ய தெரியல, அதுல என்ன முடிவெடுக்கிறேன்னு தெரியல. தலைதான் ஆட்டினான். வேற வாயால எவனால கதைச்சிருந்தா சொல்லட்டுக்கு.
சரி சரி, இது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த விடயம் தம்பி?
இது 2013.
2013ஆம் ஆண்டு நடந்த அந்த சம்பவத்தை தான் நீங்கள் இன்று இந்த கருத்தை வெளியிட்டதற்கு பிறகு எடுத்து பதிவேற்றுகிறார்கள். அதுவும் ரூபவாகினியில் செய்தியாக வந்து. அப்படி என்றால் நீங்கள் சொல்லுகிற இந்த வங்காள சூசை என்பவர் யார் தம்பி?
அதெல்லாம் எங்களை வளர்ப்பு தானே. நான் அவங்கள புள்ள சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்கள நான் முதல்ல சொல்லிட்டேன், எல்லாரும் எல்லா இன்றைக்கண்ணே என்னோட ஆயிரக்கணக்கான மக்கள் தோளோட தோள் நான் தளபதியாக போரிட்டவியல், என்னோட உதவி செய்தவியல், போராளிகள் உதவி செய்தவியல், என்னோட அடி வேண்டி யுத்தம் செய்த போராளிகள் எல்லாருமே மாறி போய் நிக்கிறேன். பயத்திலேயோ என்னத்திலேயோ நிக்கிறேன், எனக்கு உதவி செய்யணும் இல்லை, என்னோட கதைக்கிறதே அப்படி இப்படித்தான். அப்ப இதுல வந்து நான் யாரையும் புள்ள சொல்லல, அது அவனவன் தன்னை தன்னை தக்க வைக்கிறதுக்காக இன்னும் சொல்லலாம். அதான் நான் சொல்லுவேன்.
அப்படி என்றால் நீங்கள் இப்பொழுது முன்னாள் போராளிகள் என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுமம் வைத்திருக்கிறீர்கள். அந்த வாட்ஸ்அப் குழுமத்தில் பல விடயங்கள் பகிரப்படுகிறது, பேசப்படுகிறது. இப்படியான குழுமங்களை நீங்கள் ஒரு போராளிகள் என்கின்ற தலைப்போடு, இதே போல தம்பி இன்பராசா அவர்களும் முன்னாள் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி என்ற ஒரு கட்சியையும் ஆரம்பித்திருந்தார். அவரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த இடத்திலேதான் உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் சந்திக்கிற சவால்கள் என்பது புரிய முடியாத ஒரு விடயமாக, புதிராக இருக்கிறது. கொஞ்சம் அதை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்குமா தம்பி?
இப்ப நான் என்ன இந்த போராளிகள் குழுமம் உருவாக்குறதுக்கு காரணம் என்ன, நான் தேசிய மட்ட அமைப்பு சிங்கள மக்கள், அதாவது தேசிய மீன் ஒத்துழைப்பு இயக்கம், சமூக ஆளுகத்தளம் என்ற எல்லாம் சிங்கள மக்கள், தமிழ் மக்கள் எல்லாரும் 25 மாவட்டத்திலையும் சேர்ந்த ஒரு அமைப்புகள் எல்லாமே இருக்குது. அப்ப இதுல நான் எந்த போராளிகளையும் நான் இதுல இணைக்கிறேன். இணைக்க இவங்கள் என்ன ஒரு கீழ்த்தரமான வார்த்தையாளர்கள் எல்லாத்தையும் பேசுறாங்க, போராளிகள் போராட்டம் சார்ந்த பிரச்சனைகளை பத்தி பேசுறாங்க. அப்பதான் நான் சொன்னேன், தயவு செய்து போராளிகள் எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு உரிமை குரல் ஒன்று, போராளிகள் உரிமை குரல் ஒன்றை உருவாக்குறேன், அதுல வாங்க, அதுல எல்லாரும் பேசி நாங்க கதைப்போம். இதுல வந்து எல்லா 25 மாவட்ட மக்கள் எல்லாரும் இருக்க நீங்கள் இதை இருக்கக்கூடாதான் அதை உருவாக்கினான். மற்றும்படி അതിന്റെ ஒரு ஏண்டால் எங்களோட மனக்கிடப்பெல்லாம் அதிலே நாங்கள் கதைப்போம் என்றுதான் நான் உருவாக்கினான். வேற ஒன்றுக்குமான இது இல்லை.
நீங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்களிடம், தமிழ் கட்டமைப்புகளிடம் எதிர்பார்ப்பது என்ன, அல்லது விடுக்கக்கூடிய வேண்டுகோள் என்னவாக இருக்கும்?
புலம்பெயர்ந்த உறவுகள்கிட்ட நான் மிகவும் அன்பா வேண்டுவது, தலைவர் இருக்கிற காலத்துல உங்கள்கிட்ட தான் போராட்டத்தை ஒப்படைச்சிட்டு போட்டார். ஆனால் நீங்கள் உணர்வுக்கு அடிபணியாமல் அது எப்படி அந்த அதாவது நாங்கள் அதுல வெல்லலாம் என்ற சிந்தனையோட நீங்கள் செயல்பட வேணும். ஒன்று. மற்றது, நாங்கள் இந்த அரசுகளுக்குள்ள இருந்து கட்டுப்பட்டு இருக்கிறோம். இந்த அரசுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் கதைப்போம். அப்ப எங்கட கதை ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது வந்து நீங்கள் ஒரு இப்ப நான் முதல்ல சொன்னேன், மக்கள் நலன் காப்போம் என்று சொல்லி 3000 போராளிகளால இங்க தாயத்துல உருவாக்கப்பட்டது. அது ஒரு வினத்திறனாக நீங்க செயல்படலாம் ஒன்று. அல்லது வேறொரு கட்டமைப்பாவது இங்க எங்களை, அதாவது இந்த இலங்கை அரசுக்கு ஒத்த ஒரு அமைப்பை உருவாக்கி எங்கண்ட வாழ்வாரத்தையும் எங்கட அரசியல் உரிமையை நாங்கள் வென்றெடுக்கிறதுக்கும் நாங்கள் வழி சமைக்க வேணும். இப்ப சில அமைப்புகள் கூட என்னட்ட கேட்டது முதல், அர்ஜுன் நீங்கள் இங்க தாயத்துல நீங்களாம் தளபதி என்று இருக்கீங்க, நீங்கள் உங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீர்கள், நீங்கள் எப்படி உதவி செய்ய போறீர்கள் என்று கேட்க நான் அவர்கள்ட்ட சொன்னான், தலைவற்ற ஆட்சி முறை எனக்கு தெரியும், அது முறைப்படிதான் நான் பயணிப்பேன், நீங்கள் எனக்கு இப்படி இப்படி செய்தால் நல்லமண்டு. அப்ப நான் மாவையா, தமிழரசு கட்சி தலைவர் மாவையாவோட நான் போய் கதைச்சினான். மாவையா சொல்ற நல்ல விஷயம் ஐயா, நீங்கள் வாங்குவோம் என்று சொல்ல. அப்ப நான் எங்களை புலம்பெயர்ந்த உறவுகள்ட்ட நான் கேட்டான், பிரதேசம் மாவட்டம் மாகாணம் என்ற ஒரு கட்டமைப்பை நாங்கள் நிறுவுறதுக்கு ஒரு சொற்ப காசுகள் எங்களுக்கு நிதிகள் தேவை, இதுகளுக்கு நீங்கள் உதவி செய்யும் கொண்டு அதோடய அவைய தொடர்பு இல்லை, என்னது அது தொடர்பு எடுக்காம போட்டினோம். அப்ப இப்படியான நீங்கள் இங்க தாயத்துல இருக்கிற போராளிகள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு என்ன அதாவது மக்கள் எல்லாரும் ஒருங்கிணைச்சு எப்படி நாங்கள் பயணிக்கலாம் என்றது நீங்களும் சிந்திக்கணும், நாங்களும் சிந்திக்கணும். மற்றது எங்களை கருத்தையும் நீங்கள் ஏற்க வேணும். நாங்கள் சொல்றோம் இங்க எங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் இந்த அரசுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் செயல்படலாம். அப்ப அதுக்கு ஒப்பாக நீங்கள் எல்லாரும் யோசிச்சு செயல்பட வேணும். அதை விட்டுட்டு நீங்கள் எங்களை அங்கே இருந்து கொண்டு சொல்ற மாதிரி நாங்கள் இங்க செயல்பட இயலாது. தயவு செய்து என்ன பொறுத்தவரை நாங்கள் எல்லாரும் தமிழர் என்று ஒன்றுபட்டு ஒரு கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கினா தான் இதுல இருந்து மீளலாம். இதைத்தான் நான் என்று புலம்பெயர்ந்த உறவுகள்கிட்ட நான் கேட்கிறது.
உங்களுடைய நிலை அல்லது முன்னாள் போராளிகளினுடைய தாயகம் வாழ் போராளிகளுடைய நிலவரங்களை தெளிவுபடுத்தி இருந்தீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.
ஆம், அன்பு தமிழ் உறவுகளே, இணைப்பு ஒழுங்கான முறையில் இல்லாத காரணத்தினால் பல கேள்விகளை அவரிடம் கேட்க முடியாமல் போனது. ஆனாலும் அவர் குறிப்பிட்ட ஒரு விடயம், புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய கட்டமைப்புகள், முன்னாள் போராளிகள் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதை சரியான முறையில் நிர்வகித்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் இந்த முன்னாள் போராளிகளை ஒருங்கிணைத்து அவர்களுக்கான நிவாரணங்களையும் எதிர்கால வாழ்க்கையையும் அவர்களது குடும்பத்தையும் பராமரிக்கின்ற திட்டம் ஒன்று கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் முன்னாள் போராளிகளோடு சந்தித்த பொழுது முன்மொழிந்திருந்தேன். அதனை மீள நாம் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். இது சம்பந்தமான சில கலந்துரையாடல்களை வருகிற காலங்களில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். காமெண்ட்ஸ் பகுதியில் உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம்.
தமிழர் நாம் ஒன்றாகி தாய் மண் காப்போம்.